நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அல்லாஹு தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கான சந்தர்ப்பங்களை தந்து கொண்டே இருக்கின்றான். மனிதன் என்பவன் பாவம் செய்யக்கூடிய இயல்பிலேயே படைக்கப்பட்டிருக்கின்றான். ஆதமுடைய மக்கள் அனைவருமே பாவம் செய்யக்கூடியவர்கள். அந்த மனிதர்களில் பாவம் செய்யக்கூடிய மனிதர்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? செய்த பாவத்தை தவறை மறந்து விடாமல் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்களே, இவர்கள் அந்த மனிதர்களில் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். அத்தாயிபு மினத்தன்பி கமல்லா தன்பலஹு. யார் ஒருவர் அல்லாஹ்விடத்தில் தான் செய்த பரகசியமான பாவங்கள், ரகசியமான பாவங்கள், எத்தனையோ பல அநியாயங்கள், துரோகங்களை செய்து விட்டாரோ, அவர் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்கிற போது நிச்சயமாக அல்லாஹு தால பாவம் செய்யாத மனிதனாக அவனை மாற்றி விடுகின்றான். அந்த அளவுக்கு அல்லாஹு தால இரக்கம் உள்ளவனாக இருக்கின்றான். பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். இந்த உலகத்திற்கு வந்து சென்ற அனைத்து நபிமார்களும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடி இருக்கின்றார்கள். அந்த வகையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துஆக்கள் பல இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். யா அல்லாஹ், என் பாவங்களை மன்னிப்பாயாக, என் பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அனைத்து முஃமின்களான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. யௌம யகூமுல் ஹிசாப், கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு தீர்ப்பளிக்கின்ற அந்த மறுமை நாளில் எங்கள் அனைவர்களுக்கும் பொது மன்னிப்பு தருவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இந்த கருத்தாள மிக்க துஆவை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். முதலாவது கேட்கிறார்கள், ரப்பி ஃபிர்லி, என் பாவங்களை மன்னித்து விடுவாயாக என்று கேட்டார்கள். இரண்டாவது கேட்டார்கள், வலி வாலிதைய, என்னை பெற்று வளர்த்து இந்த நிலைமைக்கு என்னை ஆளாக்கி என்னுடைய அருமையான பெற்றோர்கள், பாசத்திற்குரிய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று ஒரு மகனாக இருந்து பெற்றோர்களுக்கு பாவ மன்னிப்பை கேட்கிறார்கள். மூன்றாவது கேட்டார்கள் வல் முஃமினீன், தனக்காக கேட்டார்கள், தன் பெற்றோர் குடும்பத்துக்காக கேட்டார்கள். மூன்றாவதாக கேட்கிறார்கள் முழு முஃமினான இறை விசுவாசிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எப்போது? யௌம யகூமுல் ஹிசாப், கேள்வி கணக்கு கேட்கப்படுகின்ற அந்த மஹ்ஷர் மைதானத்தில், அந்த கியாமத்துடைய மறுமை நாளில் எங்கள் அனைவர்களையும் மன்னிப்பாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ ஒரு பிரபல்யமான துஆவாகும். ஆக எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்ற போது மற்றவர்களையும் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதனை இந்த அழகான துஆ எங்களுக்கு சொல்லித் தருகிறது. எப்போதெல்லாம் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்றோமோ, பாவ மன்னிப்பு கேட்கின்றோமோ, அப்போதெல்லாம் எங்களுடைய பெற்றோர்களையும் நாங்கள் மறந்து விடாமல் அவர்களுக்காகவும் துஆ கேட்க வேண்டும். பரிசுத்தமான அல் குர்ஆனில் இன்னும் ஒரு துஆ இடம்பெறுகிறது. ஒரு பிள்ளை தன்னுடைய பெற்றோருக்கு இப்படித்தான் துஆ கேட்க வேண்டும் என்று அல்லாஹுவே அந்த அருமையான கருத்தாளமிக்க துஆவை சொல்லித் தருகின்றான். ஒரு பிள்ளை தன் பெற்றோருக்காக எப்படி கேட்க வேண்டும்? ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், என் தாய்க்கும் தகப்பனுக்கும் நீ அருள் பாலிப்பாயாக, ரஹ்மத் செய்வாயாக. அந்த பெற்றோர்கள் நான் சிறுவனாக இருக்கின்ற போது எப்படியெல்லாம் என் மீது அளவு கடந்த அன்பு வைத்து என்னை பராமரித்து வளர்த்தார்களோ அதைவிட அதிகமாக அன்பு என் பெற்றோர்கள் மீது வைப்பாயாக. ஒரு பிள்ளை தன் பெற்றோருக்காக இப்படி துஆ கேட்க வேண்டும். மூன்றாவதாக அனைத்து இறை விசுவாசிகளுடைய நலனுக்காகவும் அவர்களுடைய துன்ப துயரங்களை போக்குவதற்காகவும் அவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய துஆவை அவர்களுக்காகவும் நாங்கள் கொடுக்க வேண்டும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு பிரபலியமான துஆவாகும். மனிதகுல தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துஆவும் பிரபலியமான ஒரு துஆ. அது நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் அழகான முறையிலே மனனமாக இருக்கின்ற ஒரு துஆ. அது என்ன துஆ தெரியுமா? ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹு தஆலா சுவனத்தினுடைய வாழ்வை அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மனைவி ஹவ்வாவுக்கும் கொடுத்தான். அல்லாஹு தஆலா சுவனத்தில் இருக்கின்ற அனைத்தையும் அவர்களுக்கு அனுமதி அளித்தான் அனுபவிப்பதற்கு. ஒரே ஒரு நிபந்தனையை கொடுத்து அல்லாஹு தஆலா அவர்களை தடை செய்தான். ஒரு கனி தருகின்ற மரத்தை காட்டி அல்லாஹ் சொன்னான், இந்த மரத்துக்கிட்ட நீங்க நெருங்கவும் வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான். ஆனாலும் ஷைத்தானுடைய ஊசலாட்டம் அவருடைய உள்ளத்திலே ஊடுருவியதன் காரணமாக அல்லாஹு தஆலா தடுத்த அந்த மரத்தை நெருங்கினார்கள். அல்லாஹு தஆலாவுடைய கோபத்தை கட்டளையை மீறியதனால் சம்பாதித்து கொண்டார்கள். இப்போதுதான் சுவனத்தினுடைய வாழ்வையும் அந்த பேரின்பத்தையும் அவர்கள் இழந்து அவர்கள் உலகத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். வகாலா ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம். யா அல்லாஹ் வ இல்லம் தகுஃபிர் லனா, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. நீ மன்னிக்கவில்லை என்றால் லனகூனன்ன மினல் காசிரீன், நஷ்டமடைந்தவர்களாக, தோல்வி அடைந்தவர்களாக, இழிவடைந்தவர்களாக நாங்கள் ஆகிவிடுவோம். யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, மன்னிக்கக்கூடியவன் நீ மாத்திரம்தான் என்ற ஓரிரை கொள்கையை அங்கே உறுதிப்படுத்துகிறார்கள். எனவேதான் நாங்கள் ஏதாவது தவறுகள் தப்புகள் செய்துவிட்டால், அது தெரிந்த பாவமாக இருக்கலாம், தெரியாதனமாக செய்த பாவங்களாக இருக்கலாம், அல்லாஹ்விடத்தில் இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க வேண்டும். யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு யாராலும் என் பாவங்களை மன்னிக்க முடியாது, நீ மன்னிப்பாயாக, நீ மன்னிக்க கூடியவன் யா அல்லாஹ் என்ற அந்த உறுதியான ஏகத்துவ எண்ணத்தை, கொள்கையை கல்விலே வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் இந்த துஆவை கேட்கின்ற போது நாம் செய்த தவறுகள், பாவங்கள், அநியாயங்கள், துரோகங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹு தஆலா எங்களை மன்னிப்பதற்கு போதுமானவனாக இருக்கின்றான். எனவே இந்த துஆவை நாங்கள் அதிகம் அதிகமாக இந்த காலகட்டத்திலே கேட்டுக்கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு நபிதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பிரபலியமான ஒரு இஸ்திக்ஃபாரை, பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுடைய பிரார்த்தனையை, பாவ மன்னிப்பை பரிசுத்தமான அல் குர்ஆனில் சொல்லி காட்டினான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனின் வயிற்றுக்குள் இருந்த காலத்தில் அந்த கஷ்டத்திலிருந்தும் அந்த உயிர் போகின்ற பேராபத்திலிருந்தும் அல்லாஹு தஆலாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு இஸ்திக்ஃபார் செய்தார்கள். அதுதான் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். வணக்கத்திற்குரியவனாக அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹுவே எங்களுடைய இறைவனாக இருக்கின்றான். யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு இறைவன் கிடையாது. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக, யா அல்லாஹ் நீ மகத்துவம் பொருந்தியவனாக இருக்கின்றாய், நீ பரிசுத்தமானவனாக இருக்கின்றாய். சுபஹானக, யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னிப்பாயாக. இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் எனக்கே அநியாயம் செய்து கொண்டேன், நான் பல தவறுகளை செய்து விட்டேன், பல குற்றங்களை செய்து விட்டேன், பல பேருக்கு நான் துரோகம் செய்து விட்டேன், என் பாவங்களை மன்னிப்பாயாக என்ற கருத்தில் யார் ஒருவர் அல்லாஹ்விடத்தில் இந்த இஸ்திக்ஃபாரை கேட்கின்றாரோ நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கையை வெறும் கையாக திருப்ப மாட்டான். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றான், பிரார்த்திக்கின்றான். அப்போது அல்லாஹு தஆலா ஒரு அடியான் கையுயர்த்தி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டு அவனுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதை நினைத்து அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அடியார்களாகிய நாங்கள் செய்த தவறுகளை மன்னிப்பதற்காகவே அல்லாஹ் காத்து கொண்டிருக்கின்றான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த 40 நாட்கள் மீனுடைய வயிற்றிற்குள் ஆழ் கடலிலே சுற்றித் திரிகின்ற வேளையிலே அல்லாஹுவை மறக்கவில்லை. அல்லாஹுவே என்னை பாதுகாப்பான் ஒன்று. இரண்டாவது, என் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது, அல்லாஹ் என்னை பாதுகாப்பான். அடுத்ததாக என்ன சொன்னார்கள்? தான் வாழ்க்கையில் செய்த தவறுகளை நினைத்து பார்த்தார்கள். என்ன என்ன தவறுகள் செய்திருக்கின்றேன், என் பாவங்களை மன்னிப்பதற்கு அவன் மாத்திரமே இருக்கின்றான் என்ற எண்ணத்திலே அல்லாஹ்விடத்திலே ஒரு இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அதுதான் பிரபல்யமான ஒரு இஸ்திக்ஃபாருடைய துஆ. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். கஷ்டமான நிலையிலே வாழ்கின்றோமாம், கடனாளியாக நாங்கள் வாழ்கின்றோமாம், வாங்கிய கடனை திரும்ப கொடுக்க முடியாமல் சிரமத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா, அல்லது நோய்களினால் நாங்கள் சிக்குண்டு பலவாறாக கஷ்டங்களையும் துன்பங்களையும் வலிகளையும் நாங்கள் சுமந்து நோவினைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது அயல் வீட்டுக்கார பிரச்சனைகள் எங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது பிள்ளைகளுக்கு மத்தியிலும் எங்கள் குடும்பத்துக்கு மத்தியிலும் தீராத பிரச்சனைகள், குழப்பங்கள், நிம்மதியை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ்விடத்திலே கேட்போம். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். யார் ஒருவர் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கின்றாரோ அல்லாஹு தஆலா அவருடைய பாவங்களையும் மன்னித்து விடுகின்றான். அவர்களுக்கு பீடித்திருக்கின்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் நோய்களையும் நீக்கி விடுகின்றான். கடனாளிகளுடைய கடன்களை தீர்ப்பதற்கான வழிவகைகளையும் அல்லாஹு தஆலா இலகுபடுத்துகின்றான். மட்டுமல்ல, ரிசுக்குடைய வாழ்வாதாரத்தினுடைய பரக்கத்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்து நினையாபுரத்திலிருந்து அல்லாஹு தாலா அவர்களுக்கு ரிசுக்களிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஆக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஒரு அருமையான துஆ. இதையும் அல்லாஹ் அல் குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லுகின்றான். அடுத்த முக்கியமான ஒரு துஆ தான் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள்.
கேட்டார்கள், நபியே நாயகமே, எனக்கு ஒரு விசேஷமான துஆவை சொல்லித் தாருங்கள், நான் அதை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அந்த துஆவின் மூலமாக இந்த ஆயிஷாவுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட வேண்டும். விசேஷமான ஒரு துஆவை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாரிடத்தில் ஒரு விசேஷமான தௌபாவினுடைய இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஆயிஷா, உங்களுக்காக நான் சொல்லித் தருகின்ற துஆவை கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றாய், பாவ மன்னிப்பை நீ விரும்பி ஏற்கக்கூடியவனாக இருக்கின்றாய். ஃபஅஃபு அன்னி, என் பாவங்களை மன்னிப்பாயாக என்று நீ அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக தௌபா செய்து கொள்வாயாக. உன் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதற்காகவே அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வாயாக என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன், யா அல்லாஹ், நீ பாவங்களை மிகவும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய். யா அல்லாஹ், அதே போல துஹிப்புல் அஃப்வ, பாவம் மன்னிப்பதை நீ மிகவும் விரும்புகின்றாய். ஃபஅஃபு அன்னி, என் பாவங்களை மன்னிப்பாயாக என்ற ஒரு விசேஷமான இஸ்திக்ஃபாரை, தௌபாவை அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே ஒரு நாளோ இரண்டு நாட்களோ வறுமையின் காரணமாக அடுப்பு மூட்டாத நிலையை நான் காண்பேன். நபிகளாருடைய வீட்டிலே உண்பதற்கு உணவில்லாத நிலையை நான் அவதானித்திருக்கின்றேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார். யா அல்லாஹ், துன்யாவுடைய கயிறுகளையும் பரக்கத்துகளையும் நலவுகளையும் நீ எனக்கு தருவாயாக. வஃபில் ஆখিரத்தி ஹஸனா, ஆஹிராவுடைய நலவுகளையும் கயிறுகளையும் பரக்கத்துகளையும் எனக்கு தருவாயாக. வகினா அஸாபன்னார், என்னையும் என் குடும்பத்தையும் இந்த உம்மத்தையும் நரக வேதனை விட்டும் பாதுகாப்பாயாக என்று தனக்கு கஷ்டமான நிலைகள் வருகின்ற போது யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் அல்லாஹ்விடத்திலேயே கோரிக்கையை வைப்பார்கள். மாலை நேரமாகின்ற போது அல்லது சற்று வேளை கழித்த போது நபிகளாருடைய வீட்டிலே ஏதாவது ஒரு உணவு கிடைக்கிற போது அவர்களுடைய வீட்டின் அடுப்பு பற்ற வைக்கப்படும் உணவு தயாரிக்கின்ற நிலைமையை நான் கண்களால் கண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆக எங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை ஏற்படுத்துவதற்காக, எங்களுடைய தொழிலிலே அல்லாஹுடைய பரக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக, வறுமை நிலை நீங்குவதற்காக, பொருளாதார கஷ்டத்திலிருந்து நாம் எம்மையும் எம் குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக, நல்ல திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக, இந்த உலகத்தில் மாத்திரமல்ல ஆகிராவிலும் நிம்மதி அடைந்து வாழ்வதற்காக, குடும்பத்தை நரகத்தை விட்டும் பாதுகாப்பதற்காக ஒரு பிரபலியமான இந்த துஆவை கேட்டவர்கள் எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எம்மில் அதிகமானவர்களுக்கு இந்த துஆ மனனம் இருக்கலாம். அல்லாஹ்விடத்தில் உள்ளச்சத்தோடு கேட்போம். என் துஆக்களை அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்ற எண்ணத்தோடு கேட்போம். இந்த துஆவைத்தானே எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு அவனுடைய மாபெரும் உதவியை பெற்றிருக்கிறார்கள். அந்த ரஹ்மானாகி அல்லாஹ் எனக்கும் உதவி செய்வதற்கு போதுமானவன் யா அல்லாஹ் என்ற எண்ணத்தோடு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিரத்தி ஹசனா வகினா அதாபன் நார் என்ற துஆவை நாமும் கேட்கின்ற போது எங்களை பீடித்திருக்கின்ற கஷ்டங்களை அல்லாஹ் போக்கி விடுவான். இது ஒரு பிரபல்யமான துஆ. இதனையும் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றான். இறுதியாக ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு செல்லுகிறார்கள். நபிகளாருடைய வருகையை கண்ட மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் இருந்த இடத்திலிருந்து எழுந்து தன்னுடைய வீட்டின் தலைவாசலுக்கு விரைந்து வந்தார்கள். தன்னுடைய தகப்பன் வந்ததோட அவர்களுடைய கைகளை பிடித்தார்கள். நபிகளாருடைய கையை பிடித்து முத்தமிட்டார்கள். அவர்களுடைய நெற்றியிலே முத்தமிட்டார்கள். ஒரு மகள் தன்னுடைய தகப்பனை வரவேற்கின்ற முறையை பாருங்கள். மட்டுமல்ல, கையை பிடித்து கொண்டு உள்ளே அழைத்து சென்று தான் உட்கார்ந்திருந்த இடத்திலேயே தன்னுடைய தகப்பனை உட்கார வைத்தார்கள். கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டிருக்கிற போது பேர குழந்தைகளான ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய அழுகை சத்தம் கேட்கிறது. நபிகளார் கேட்கிறார்கள், மகளே ஃபாத்திமா, பிள்ளைகள் ஏனம்மா அழுகிறார்கள்? சொன்னார்கள், பசியினால் அழுகிறார்கள், சமைப்பதற்கு போதிய உணவு வசதி இல்லை என்று தன்னுடைய வறுமை நிலையை தன்னுடைய தகப்பனிடத்திலே சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மகளே, நீ பொறுமையாக இரு. இந்த உலகத்தில் பல பெண்கள் சோதிக்கப்படாத அளவுக்கு வறுமையை கொண்டு அல்லாஹு தஆலா உன்னை சோதிக்கின்றான் என்றால், இந்த உலகத்தில் சோதிக்கப்படுவதற்கு தகுதியான ஒருத்தராக அல்லாஹ் உன்னையே தெரிவு செய்திருக்கின்றான். நீ பொறுமையை மேற்கொள்வாயாக. அல்லாஹ்விடத்திலே நீ கேள் ஒரு துஆவை என்று தன் மகளுக்கு ஒரு துஆவை சொல்லிக் கொடுத்தார்கள். அது என்ன துஆ தெரியுமா? யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹ் வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத என்ற ஒரு அருமையான துஆவை இந்த உலகத்திலே கேட்டு வாழ்க்கையின் அனைத்து தேவைகளையும் அல்லாஹுடைய பேருதவியினால் பெற்றுக்கொண்டவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகளுக்கு விசேஷமாக பிரத்யேகமாக இந்த அருமையான கருத்தாளமிக்க துஆவை சொல்லிக் கொடுத்தார்கள். சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல், யாரும் எனக்கு உதவி செய்யவில்லையே என்ற நம்பிக்கை இழந்து இருக்கின்ற ஒருவர் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹ் வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன் என்று யார் ஒருவர் அல்லாஹுடைய அழகு திருநாமங்களில் இரண்டு திருநாமங்களான யா ஹய்யு யா கையூம் என்று விழித்து அல்லாஹுவை அழைக்கின்றார்களோ, அல்லாஹு தஆலா அவருடைய கஷ்டங்களை கண்முன்னாலே அல்லாஹ் போக்கி விடுவான். அவருடைய கவலைகளை அல்லாஹ் போக்கி விடுவான். அவருடைய பசி பட்டினி வறுமை நிலையை அல்லாஹ் போக்கி விடுவான். அவருடைய கடன் சுமைகளையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். தீராத நோயிலே இருந்து கொண்டு ஒருவர் இந்த துஆவை ஓதுகிற போது அல்லாஹு தஆலா அவருடைய நோயையும் குணமாக்கி விடுகின்றான். அந்த அளவுக்கு ஒரு கருத்தாளமிக்க ஒரு வீரியமுள்ள ஒரு துஆவாக இந்த துஆ இடம்பெற்றிருக்கிறது. ஆக கண்ணியமான சகோதர சகோதரிகளே, துஆ கபூல் செய்யப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். நேரங்கள் மிகவும் பொறுமதியானது. வேகமாக எங்களை விட்டு கடந்து செல்லுகின்ற பொறுமதியான நேரங்களை நாங்கள் வீணடித்து விடக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டு எங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி சீதேவிகளாக நாங்கள் வாழ்ந்து நல்லவர்களாக மரணித்து அந்த உன்னத சுவனப்பேற்றை பெற்றுக்கொள்வதற்கு அதிகமாக பாவ மன்னிப்பிலும் இஸ்திக்ஃபாரிலும் ஈடுபடுவோமாக. யா அல்லாஹ், எம் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி அருள்வாயாக. உன்னதமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே வாழ்வதற்கும் குடியமர்வதற்கும் எங்களை யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. எங்கள் பெற்றோர்களுடைய பாவங்கள், மனைவி மக்கள், குடும்பத்தார், முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. வஸல்லல்லாஹு அலா நபி லும்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.